அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மக்காச்சோள சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிறைய விவசாயிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்காச்சோள சாகுபடியில தான் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோள சாகுபடி வந்து டக்கர் மூலமாக வந்து நடவு செய்கிறது எப்படி, ஆட்கள் மூலமாக நடவு செய்கிறதும் சில விவசாயிகள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அது போக ரெயின்ஹவுஸ் மூலமாக வந்து மக்காச்சோளத்தை வந்து தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி கட்டி அது மூலமாகவும் நேரடியாக தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. மருந்து வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா களை மருந்து அடிக்கிறாங்க. சில விவசாயிகள் வந்து ஒரு தடவை அடிக்கிறாங்க, ரெண்டு தடவை அடிக்கிறாங்க. பூ புழு மருந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ஒரு தடவை அடிக்கிறாங்க, ரெண்டு தடவை அடிக்கிறாங்க. சில விவசாயிகள் மூணு முறையும் அடிக்கிறாங்க. உரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான், ஒரு முறையும் வச்ச மணிக்கு நிப்பாட்டிக்கிறாங்க, ரெண்டு முறை வைக்க அடிக்கிறாங்க, இல்லை மூணு முறையும் வந்து வைக்கிறாங்க. அந்த உரம் வைக்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா தூருக்கு தூரு அள்ளி அள்ளி வைக்கிற மெத்தட்லையும் பார்க்குறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சும் விடுறாங்க. இந்த எல்லா விஷயங்களை பற்றியும் இந்த ஒரே வீடியோவில் வந்து தெளிவாக நம்ம வந்து வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆ வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆ வணக்கம் ப்ரோ. இப்போ நீங்கள் வந்து இந்த மக்காச்சோளம் வந்து சாகுபடி செஞ்சுருக்கீங்க.
ஆ
இதை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து தெளிவாக பார்த்துடலாமா?
ஆ சரி.
அதுக்கு முன்னாடி இது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குங்கிறத ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
சங்கரன்கோவில் தாலுகா, இது சங்கரன்கோவில் தாலுகா பக்கத்தில் ஆராய்ச்சிப்பட்டிங்கிற கிராமத்தில்.
கிராமத்தில் வந்து நீங்கள் இது எத்தனை வருஷமாக நீங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க?
இது ஒரு ஒரு ரெண்டு வருஷமா.
ரெண்டு வருஷமா. எந்த மாதிரியான விவசாயங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லுங்களேன்.
விவசாயம் வந்து இது கத்திரிக்காய், வெண்டை, மக்காச்சோளம், கம்மம்புல் எல்லாமே போட்டிருக்கோம்.
ஆ ஆ சீசனுக்கு தகுந்த மாதிரி போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து இந்த இப்போ நீங்கள் இந்த மக்காச்சோளம் வந்து எவ்வளோ இடத்துல வந்து நீங்கள் பயிரிட்டுருக்குன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் பக்கம் இருக்கு.
இதில் ஒன்றரை ஏக்கர், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பகுதி ரெண்டு ஏக்கர் பார்த்துருக்கீங்க.
ஆ இதில் அங்கே ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கும். ம்.
Right, okay. இப்போ வந்து இந்த மக்காச்சோளம் வந்து நடவு செஞ்சு எவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து எண்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு.
எண்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு.
ம்.
மொத்தம் இதோட மகசூல் காலம் எவ்வளவு?
நூற்றி இருபது நாள்.
நூற்றி இருபது நாள்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒன்றரை ஏக்கர்னு சொல்கிறீங்களா, இந்த ஒன்றரை ஏக்கருக்கு வந்து நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து போயிடலாம்.
ம். ஆ.
இந்த மக்காச்சோளத்தை நடவு செய்யறதுக்கு முன்னாடி இந்த இடத்த நீங்கள் எப்படி தயார் செஞ்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
இதில் வந்து கத்திரிக்காய் போட்டிருந்தேன்.
சரி,
அதை ரொட்டேட்டர் வச்சு வெட்டி அதே உரமாக போட்டு மறுபடியும் அஞ்சு கலப்பு அடித்து, மறுபடியும் அதுக்கப்புறம் ஒரு கலப்பு அடித்து, அதுக்கப்புறம் டக்கரை வச்சு பாத்தி கட்டி, மறுபடியும் வரப்பு அணைச்சி, மறுபடியும் ஆளை வச்சு ஊனி ரெடி பண்ணோம்.
ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே. இப்போ நீங்கள் இதுக்கு எவ்வளோ எவ்வளவு ரேட்டுக்கு வாங்கினீங்க, எத்தனை கிலோ வாங்கினீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து மொத்தம் வந்து பத்து கிலோ வாங்கினேன்.
சரி,
ஒரு ஒரு கிலோ வந்து ஐநூறுரூவா.
ஒரு கிலோ ஐநூறுரூவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பத்து கிலோ வாங்கியிருக்கீங்க. ஒன்றரை ஏக்கருக்கா இல்லை மொத்தமாக சொல்கிறீங்களா?
மொத்தமாக இதுக்கு மட்டும் ஒன்றரை ஏக்கருக்கு பத்து கிலோ.
ஒன்றரை ஏக்கருக்கு மட்டும் பத்து கிலோ வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இதுக்கு ஆள் சம்பளம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்களேன்.
ஆளு சம்பளம் ஊனதுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருக்குது.
ஆமாம்.
ஆ சரி. இப்போ நீங்கள் ஊனிட்டீங்க. இது நீங்கள் மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஊனிங்களா இல்லை அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஊனிட்டீங்களா?
இல்லை, கிணத்துல தண்ணி இருந்துச்சு, அதனால அதுக்கு முன்னாடியே ஊனியாச்சு.
ஊனிட்டீங்க. சரி, ரைட்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஊனதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சிருக்கீங்க,
தண்ணி பத்து தண்ணி விளையிருக்கு.
பத்து தண்ணி எழுதிருக்கீங்க.
ம்.
நீங்களும் எழுதிட்டீங்களா?
ஆமாம், நானே விளையிட்டேன்.
ரைட்டு, சரி. இப்போ நீங்கள் வந்து இதுக்கு அடுத்து வந்து உரம் வந்து எந்த ஸ்டேஜில் வச்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
உரம் வந்து ஒரு இருபதாம் பக்கம் களைக்கொல்லி மருந்து அடித்தோம்.
சரி,
அடிச்சுட்டு ஒரு தண்ணி விட்டுட்டு புல் எல்லாமே செத்துருச்சு. மறுபடியும் ஒரு ஒரு வாரத்துலேயே வச்சாச்சு, ஒரு எட்டு நாள்ல உரம்.
எட்டு நாள்லேயே உரம் வச்சுட்டீங்க.
ஆமாம்.
என்ன உரம் வச்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
உரம் வந்து இது யூரியா, காம்ப்ளெக்ஸு, கீர்த்தி, சல்பட்டு எல்லாம் கலந்து தூருக்கு தூர் அள்ளி தான் போட்டோம்.
ஆ ஆ ஓ சரி. இப்போ நீங்கள் இந்த யூரியா காம்ப்ளெக்ஸு வளர்ச்சிக்காண்டு கொடுக்குறீங்க, இந்த கீர்த்தி சல்பேட்லாம் எதுக்காண்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது கடையில் சொன்னாங்க, போட்டால் கருது கொஞ்சம் நல்லா வரும்னு சொன்னாங்க.
ஓ, கருது வந்து நல்லா திக்னஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க, அதனால நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாம், திக்னஸாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆமாம்
ஆ இப்போ அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து உங்களுடைய க அந்த கருத்துல வந்து எந்த குருத்துப்புழு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்காச்சோளத்தில் தாக்குறது வந்து குருத்துப்புழு தான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த குருத்துப்புழு வந்து எந்த சோளத்துலையுமே இது வரைக்கும் உங்களுக்கு தாக்கலையா? இதுக்கு எதுவும் நீங்கள் தனியாக எதுவும் பண்ணுனீங்களா?
குருத்து புழு வந்து நான் மருந்து அடிக்கலை, எதுவுமே பண்ணலை.
ஆ
லைட்டாக தாக்குச்சு, ஒரு மழை வந்துச்சு, அப்படியே எல்லாம் மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
ஆமாம்
ம் அப்போ நீங்கள் மழைக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணதுனால அந்த குருத்துப்புழு தாக்குற சமயத்தில் மழை பெஞ்சிருச்சு.
ஆமாம், பண்ணனால. ஆமாம் ஆமாம்.
பெஞ்சதுனால நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த குருத்துப்புழு வரலன்னு சொல்கிறீங்க, தாக்கவும் இல்லை.
குருத்து புழுக்கு மருந்து அடிக்கலை, அவ்வளோ தாக்கவும் இல்லை. ம்.
ம் சரி சரி. இப்போ அடுத்து வந்து அடுத்த உரம் நீங்கள் எப்போ வச்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஒரு ட்ரிப் தான் உரம் வச்சேன்.
ஒரே ட்ரிப்பு தான்.
ஒரே ட்ரிப் தான்.
ஓ, அதுக்கப்புறம் இது வரைக்கும் உரம் எதுவுமே வைக்கல.
உரம் எதுவுமே வைக்கல.
ஆ, கருது எல்லாமே நல்லா திக்கா நல்லா இருக்குதே.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு இந்த ஒன்றரை ஏக்கருக்கு செலவுன்னு பார்த்தா எவ்வளோ வந்திருக்கும்?
செலவுன்னு பார்த்தா ஒரு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா பக்கம் வந்திருக்கும்.
இருபத்தஞ்சு ரூபா வந்திருக்குங்கிறீங்க.
ம்.
இப்போ அந்த எண்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இனி உங்களுக்கு இதில் எந்த செலவும் இல்லை, அப்படித்தானே?
இன்னி செலவு இல்லை.
தண்ணி மட்டும்தான் நீங்கள் விடணும்.
ஆமாம்.
மழை பெஞ்சுதுன்னா அதுவும் தேவையில்லை.
அது வேண்டாம்.
ஆ சரி ரைட்டு. இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரம் வந்திருக்கு. இனி அடுத்த அறுவடை சமயத்தில் அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக அஞ்சு ரூபா வரும்.
அறுவடை சமயத்தில் ஒரு அஞ்சு ரூபா வரும். ம்.
முப்பது ரூபா செலவு வரும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ இந்த ஒன்றரை ஏக்கரில் உங்களுக்கு இதில் மொத்தம் எவ்வளவு மகசூல் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ஐம்பது ரூபா கிடைக்கும்.
ம்.
எத்தனை மூட கணக்குன்னு பார்த்தா நமக்கு ஒன்றரை ஏக்கரில் எவ்வளோ கிடைக்கும்? நீங்கள் போன வருஷம் நீங்கள் மக்காச்சோளம் பயிரிட்டு இருந்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு அனுபவத்தில் நீங்கள் இப்போ ஒரு குத்து மதிப்பாக வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். போன வருஷம் வந்து ஒன்றரை ஏக்கரில் வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு குண்டால் பக்கம் வந்துச்சு.
முப்பத்தி ரெண்டு குண்டால் வந்துச்சு.
ம்.
ம் சரி.
ஆமாம்.
ஓ, அப்புறம் வந்து நிறைய எல்லா வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேனலில் வந்து சொல்கிறாங்க ஒரு ஏக்கருக்கே வந்து முப்பத்தஞ்சு குண்டாலு வரும்னு சொல்கிறாங்க, முப்பது டு முப்பத்தஞ்சு குண்டால் வரும்னு சொல்கிறாங்க.
ம்.
உங்கள் அனுபவத்தில் வந்து எவ்வளவு வந்து கிடைக்கும்
அப்படி அனுபவத்தில் அதான் ஒன்றரை ஏக்கர் முப்பத்தி ரெண்டு குண்டால் தான் வரும்.
வரும்? ம்
ஆமாம், அவ்வளோ ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு குண்டால்லாம் வராது.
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 ஆ இப்போ உங்களுக்கு இந்த மக்காச்சோளம் வந்து பார்த்தீங்கன்னா கருது எல்லாமே நல்லாவே இருக்குது.
ஆ,
இதுலேயும் அதே அளவு தான் வருங்கிறீங்களா, இல்லை இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதுவும் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த வட்டம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்
ம் அது வந்து மொத்தம் நீங்கள் வெயிட் பண்ணுறது நூற்றி இருபது நாள் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், நூற்றி இருபது நாள்.
சரி ரைட்டு. இப்போ நீங்கள் வந்து வழக்கமாக நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்துக்கு முன்னாடி நம்ம நடவு செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள் தான் நிறைய வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
பயிர் பருப்பு வகைகள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா உளுந்து, பாசிப்பயிறு இந்த மாதிரி தான் வந்து பயிரிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
ஏன் இதில் வந்து இப்போ இதுக்கு மாறிட்டீங்கன்னு ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
அது வந்து உளுந்து என்னன்னா மழை பெஞ்சு அழிச்சிருது, மொத்தமே வரமாட்டேங்குது.
சரி. ம்
மறுபடியும் வந்து அதுக்கு செலவு அதிகமாக இருக்கு.
சரி.
களைக்கொல்லி அடிக்கணும், மறுபடியும் பூவுக்கு மருந்து அடிக்கணும், மறுபடியும் உரம் போடணும், மறுபடியும் அறுக்க சம்பளம் எல்லாம் இருக்கு.
ம் ம் ஓ சரி.
சரி சரி,
அது செலவழிக்க காசு வரமாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
ஆமா.
ம்,
கையில இருந்தா ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா நட்டமாகுது.
நட்டமாயிருது.
ஆமா.
ம், அதனால தான் இன்னைக்கு நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மக்காச்சோளத்துக்கு மாறிட்டாங்க.
ஆமா.
காரணம் வந்து இதுதான்.
ம். காரணம் இதுதான்.
ம், செலவு வந்து அதிகமாக இருக்குது,
செலவு அதிகமா இருக்கு. அதுக்கு தக்கன வருமானம் இல்ல.
வருமானம் இல்லை. இது வந்து நமக்கு ஒரு தடவை ஊன்றப்ப செலவு வரும், உரம் போடுறதுக்கு செலவு வரும், அதுக்கப்புறம் டேரெக்டாக
ஆமா. இது வந்து மழையை பேஞ்சு அழிச்சாலும் நஷ்டமாகாது, கை காசு வந்துடும்.
கை காசு வந்துடும்.
ம்.
ம், கடைசியில் நமக்கு வந்து மிஷி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சு நம்ம அறுத்துடலாம். இதை ஒரே நாளையில வேலை முடிஞ்சிடும்.
ஆமா. ஒரே நாள்ல வேலை முடிஞ்சிடும்.
ஆ, அது மாதிரி நமக்கு ரொம்ப லென்த்தாக இழுத்துக்கிட்டு போகாது, ஈஸியாக இருக்குது.
கொஞ்சம் வேலை ஈஸியா இருக்கும். ம்.
ம், சரி சரி. இப்போ நீங்கள் வந்து இந்த பகுதியில் ஒன்றரை ஏக்கர் போட்டிருக்கீங்க, இன்னொரு பகுதியில் ரெண்டு ஏக்கர் போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்களா?
ஆமா. ஆமா.
அதுவும் நீங்கள் தண்ணி பாய்ச்சுறீங்களா இல்லைன்னா என்ன முறையில் பயிர்?
அது சொட்டு நீர் ஃபுல்லா.
சொட்டு நீர்.
ஆமா.
சொட்டு நீர் நீங்கள் விலைக்கு வாங்கினீங்களா இல்லை மானியத்தில் கிடச்சதா?
மானியத்துல கொடுத்தாங்க.
மானியத்தில்.
ம்.
அது எத்தனை அகலத்தில் வந்து போட்டிருக்கீங்க? அகல ரெண்டு அடி அகலத்தில் போட்டிருக்கீங்க.
அது ரெண்டு அடி. ம்.
சரி சரி சரி. அது நல்லா இருக்குதா?
அது நம்ம தண்ணி விளவுற மாதிரி கிடையாது.
தண்ணி விளவுனா தான் நல்லா இருக்குங்களா?
தண்ணி விளவுனா தான் நல்லா இருக்கு.
ஓ, அது வந்து நமக்கு வேலைக்கு வேலை டைமை குறைக்கும்.
டைமை குறைக்கும். செடி அவ்வளோ தூரம் உற்பத்தி கிடையாது.
செடி அந்த அளவுக்கு வ வளர்ச்சி இல்லைங்கிறீங்க, இது மாதிரி இல்லைங்கிறீங்க.
ஆமா. இதே மாதிரி இல்லை.
நம்ம தண்ணி விளவுறது தான் வந்து பெஸ்ட்டுங்கிறீங்க. அப்போ
ஆமா. ஆள் விட்டு தண்ணி விளவுறது தான் கரெக்ட்.
அப்போ நமக்கு நம்மளால தண்ணி விளவ முடியும்னு நினைச்சோம்னா தண்ணி விளவுறது பெஸ்ட்டு.
ஆமா ஆமா.
முடியாத பட்சத்துக்கு தான் நம்ம அந்த ரெயின்ஹோஸு அந்த இதெல்லாமே.
ஆ அதான்.
கண் உண்மையிலே கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
இப்போ நம்ம ரெயின்ஹோஸாக இருக்கட்டும், இல்லைன்னா சொட்டு நீர் பைப்பாகவும் இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டிவாக தான் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம மழைக்காலமாக இருக்கட்டும், நமக்கு ஒரு ரெண்டு மழை இல்லை அந்த டயத்தில் நம்ம இதை வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நினச்சி விட்டு நம்ம அதை வந்து ஒரு மாதிரி லைட்டாக போ பேத்திக்கிடலாம்.
ஆமா ஆமா. அதான் அதான்.
முழுசாக நம்ம அதை நம்பி நம்ம போட்டோம்னா நம்மளால் வந்து குறிப்பிட்ட அந்த அதிகமான மகசூலை வந்து எடுக்க முடியாது.
ஆமா ஆமா.
செடியெல்லாம் வந்து சின்ன சின்னதாக இருக்கும்,
செடி சின்னதா இருக்கும், கருது செம்ம இருக்காது, விளைச்சல் ரொம்ப கம்மியா இருக்கும்.
விளைச்சலும் கம்மியாக இருக்குங்கிறீங்க. ம், சரி சரி. நம்ம வந்து தண்ணியை நல்லா விடணும். அப்போ நீங்கள் இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் உரம் வச்சுருக்கீங்க.
ஆமா. ஆ ஒரே ட்ரிப்.
இதுக்கப்புறம் இது உரம் வைப்பீங்களா?
இன்னும் உரம் வைக்கல இன்னும் அவ்வளோ.
வைக்கல, இதோட ஸ்டாப்பு.
ஆமா. ஆ இதோட அவ்வளோ.
பரவாயில்ல. ஆ, ஒரு சிலவங்க மூணு தடவை உரம் வைக்கிறாங்க, ரெண்டு தடவை உரம் வைக்கிறாங்க, போதுங்கிறீங்க.
ஒரு தடவை வச்சாலே போதும்.
ஒரு தடவை களைக்கொல்லி மருந்து வச்சிருக்கீங்க, ஒரு தடவை உரம் வச்சிருக்கீங்க, அதோட அவ்வளோதான்.
ம். ஆமா. அவ் அவ்வளோதான்.
பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு சுருக்கமாக வந்து விவசாயம் பார்க்கறதுக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆ.
கண்டிப்பாக. ம், வேற ஏதாவது நீங்கள் இந்த மக்காச்சோளத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட அனுபவங்கள் எதுவும் ஷேர் பண்ணதுக்கு இருக்குதா?
கத்துக்கிட்டது மழை காலத்துல போட்டா கொஞ்சம் தண்ணி விளவு மிச்சம், குருத்து பூச்சி விழாது.
ம், சரி.
அடுத்து எடுத்துட்டு நம்ம போடும்போது வந்து குருத்து பூச்சிக்கே நாலு தரம் மருந்து அடிக்கணும்.
மருந்து அடிக்கணும்,
அடிக்க அடிக்கும்போது அதுக்கு நாலு தரம் அடிச்சோம்னா இருபதாயிரம் ரூபா அதுக்கே எக்ஸ்ட்ரா செலவாகும்.
செலவாயிருது. கரெக்டு.
ஆமா.
ம்
ஆனா செலவாகும் போது அடுத்து போட்டாலுமே அடுத்து விளையத்தான் செய்யும் மக்காச்சோளம்.
ம்
வேற மற்ற மகசூல் இதே மாதிரி வரமாட்டாங்க.
வரமாட்டேங்குது. ம், இப்போ நம்ம இந்த மக்காச்சோளம் போட்டிருக்கதை எடுத்துட்டு திரும்பவும் மக்காச்சோளமே போட்டாலும் வந்துருங்கிறீங்க.
ம். ஆமா, மக்காச்சோளம் போட்டாலே வந்துடும்.
ஆனால் குருத்து புழு தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
நம்ம வேற
வெயில் காலத்துல வந்து குருத்து பூச்சி அதிகமா இருக்கும். மழை காலத்துல குருத்து பூச்சி விழாது.
விழாது.
ஆமா.
எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டைகளை வந்து அது முட்டை போட்டிருக்கும் போதே மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த முட்டைகளை வந்து அழிச்சிரும். அதனால அதோட உற்பத்தியை வந்து அதுக்கு அடுத்து போக விடாதாம தடுத்துரும் மழை பெய்யுறது.
ஆ. ஆ.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழைக்காலங்களில் வந்து குருத்துப்புழுவோட தாக்கம் கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
இதே நீங்கள் வந்து வெயில் காலமாகும் போது நீங்கள் குருத்துப்புழுக்கான தடுப்பு மருந்தையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ஆ எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும்.
அந்த நேரம் நம்ம வே மாற்றுப்பயிர்களை யோசிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஆமாம்.
கரெக்ட். ம். வேறு நீங்கள் இந்த விவசாயம் மட்டும்தான் பார்க்குறீங்களா இல்லை வேறு எதுவும் தொழில் இருக்கா?
வேற விவசாயம் ஆட்டோ இருக்கு.
ஆட்டோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி.
ம்.
இதை வந்து ஒரு பார்ட் டைமாக தான் பார்த்து, அது போக டைம் கிடைக்கும் போது தான் இதை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
சரி சரி சரி. அது போக வேற என்ன நீங்கள் இப்போ அந்த மக்காச்சோளத்தை எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுவீங்க?
அடுத்து இதே இது இதே இது ஊனுவேன், இல்லைன்னா கத்திரி வெண்டை அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுவேன்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம்.
இப்போ நீங்கள் மூன்றரை ஏக்கர் ஊனிருக்கீங்களா?
ஆ.
மூன்றரை ஏக்கருக்கு நூற்றி இருபது நாள் வெயிட் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இந்த மூன்றரை ஏக்கர்லேருந்து உங்களுக்கு லாபம்னு பார்த்தா எவ்வளோ கிடைக்கும்?
லாபம் வந்து அதான் ஒரு ஐம்பது ரூபா, மூன்றரை ஏக்கர்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும்.
ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனால் நம்ம நாலு மாதம் வெயிட் பண்ணணும்.
நாலு மாதம் வெயிட் பண்ணணும்.
ம் சரி சரி. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக அந்த மக்காச்சோள சாகுபடியில் வந்து எப்படி நாங்கள் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து ஷேர் பண்ணீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி.
ஆ.
ஆ okay, thank you.
Ah.